தந்தை பெரியாரின் பிறந்த நாளையொட்டி கோவையில் உணவில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதற்காக பீஃப் விருந்து வைக்கப்பட்ட நிலையில் ஏராளமானோர் சாப்பிட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த விருந்தில் எவ்வளவு பேர் பங்கேற்றனர், முழு விவரங்கள்?
வணக்கம். கோவை காந்திபுரத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அலுவலகத்தில் பெரியாரின் 147வது பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் பீப் பிரியாணி வழங்கும் விழா நடைபெற்றது. இதுல பாத்தீங்கன்னா உணவுல எந்த விதமான பாகுபாடும் காட்டக்கூடாது, அனைத்து உணவும் சமமானது, அனைவருக்கும் உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஆண்டுதோறும் பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையைச் சேர்ந்த தனியார் யூடியூப் குழுவினர் இந்த பெரியார் படிப்பகத்தில் வழங்கி வருகிறனர். இந்த சூழல்ல beef biryani, beef gravy, beef puffs உள்ளிட்ட உணவுகளை அங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு மதிய உணவாக இன்று வழங்கினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.